Hello friends, welcome to Political Pattarai. தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரச்சாரத்தில் நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி தமாக வேட்பாளரை ஆதரிச்சு ஓட்டு கேட்ட திரு GK Vasan அவர்கள் பேசி முடிச்சுட்டு கடைசியா இந்த வேட்பாளருக்கு கை சின்னத்துல ஓட்டு போடுங்கன்னு கேட்டாரு. சுத்தி இருந்த கட்சிகள்லாம் பதறி போக, ஒண்ணு இல்ல கையை கொஞ்சம் ஓரமா வச்சிங்கன்னு சொல்ல வந்தேன்னு சமாளிச்சவரு அப்புறமா சைக்கிள் சின்னத்துல ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி ஓடிட்டாரு. என்னதான் வேற கட்சிக்கு போனாலும் அந்த காங்கிரஸ் பழக்கம் விட்டு போதா பாருங்க. அதுதாங்க நம்ம GK Vasan. Chennai பாஜக வேட்பாளர் நம்ம தமிழிசை அக்கா ரோட்டு கடையில ஒரு பஜ்ஜி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு சாதாரண ரோட்டு கடையில பஜ்ஜி சாப்பிட்டேன், அதை வச்சிருந்தாங்க ஒரு பெண்மணி, இதுதான் உமன் எம்பவர்மெண்ட், அது போக அவங்க டிஜிட்டல் பேமெண்ட்டும் வச்சிருக்காங்க, இதுதான் டிஜிட்டல் இந்தியா, நாம் எதிர்பார்த்த மாற்றம் இதுதான், இந்தியா வளர்ந்துருச்சு வல்லரசு ஆயிடுச்சுன்னு ஒரு கதை விட்டாங்க பாருங்க. சுத்தி இருந்தவங்களாம் ஆடி போயிட்டாங்களாம். ஏன்க்கா ஒரு சாதாரண பஜ்ஜி கடை வச்சிருக்கிறதுல இந்தியாவோட டெவலப்மெண்ட்ல வருமா? நீங்களாம் நாளைக்கு எம்பி ஆகி பார்லிமெண்ட்ல போய் பேசினா எதெல்லாம் சொல்லுவீங்கன்னு இப்பயே பயமா இருக்குக்கா. கன்னியாகுமரி தொகுதி அதிமுக வேட்பாளராக போட்டியிடுறவர் திரு பஸ்லியான் என்பவர். இவர் தன்னோட சோசியல் மீடியா எல்லாத்துலயுமே முனைவர் பஸ்லியான் அப்படின்னு தான் போடுவார். அதனால படிச்ச வேட்பாளர் நினைச்சு அதிமுக இவருக்கு சீட் கொடுத்திருக்காங்க. ஆனா வேட்புமனு தாக்கல் செய்யும் போது தான் தெரிஞ்சிருக்கு தன்னோட கல்வி தகுதியை 8ஆம் வகுப்புன்னு போட்டிருக்காரு. இது தெரியாம இவர் படிச்சவர் முனைவர் பட்டம் வாங்கணும்னு நினைச்சு சீட்டு கொடுத்துருமேன்னு ஏமாற்றத்துல இருக்காங்களா அதிமுக காரங்களாம். ராமநாதபுரம் தொகுதியில பாஜக கூட்டணியில போட்டியிடுற முன்னாள் முதல்வர் திரு OPS அவர்களுக்கு பலாப்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. சின்னம்லாம் நல்லா இருந்தாலும் ஓட்டு விழுமான்ற சந்தேகத்துல இருக்காராம் OPS. காரணம், இவர் தொகுதியில இவருக்கு சார்பா ஓட்டு கேட்க பாஜக தலைவர்கள் யாருமே வர மறுத்துட்டாங்களாம். முக்கியமா அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது ராமநாதபுரம் தொகுதிக்கு வரலன்ற லிஸ்டும் வெளியாயிருக்கு. இதனால டெபாசிட்டாவது வாங்குமான்ற பயத்துல இருக்காரா நம்ம OPS ஐயா. கோவை தொகுதியில போட்டியிட நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னோட வேட்புமனு தவறா தாக்கல் பண்ணியிருக்காரு. அதாவது ஜுடிஷியல் பத்திரத்துல வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாரு, இது செல்லாதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் குரல் கொடுக்க வேற ஒரு வேட்புமனு அவர் தாக்கல் பண்ணிருக்கனால அதை ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு 30,000 புக்கு படிச்சவருக்கு, IPS படிச்சவருக்கு, IIMல படிச்சு டிகிரி வாங்கியிருக்கேன்னு சொன்னவருக்கு ஒரு வேட்புமனு கூட தாக்கல் பண்ண தெரியாதான்னு கட்சிக்காரங்களே சிரிக்கிறாங்களா. கூடவே இருக்க வானதி ஸ்ரீனிவாசனை கேட்டிருந்தாலே அவங்களே கரெக்டா சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாம வேட்புமனு தாக்கல் பண்ணாரு பாருங்க, அதுதாங்க நம்ம அண்ணாமலை. ஒருவேளை வேணும்னே வேட்புமனு நிராகரிக்கப்படணுன்றதுக்காக இதே மாதிரி தாக்கல் பண்ணாரா? அப்படி நிராகரிச்சுட்டா இதுக்கு காரணம் திமுகவும் அதிமுகவும் சொல்லி மக்களை ஏமாத்தி எலெக்ஷன்ல இருந்து தப்பிச்சலான்ற ஐடியா வச்சிருக்காரோ என்னமோ. திருச்சி தொகுதி மதிமுக வேட்பாளர் துரை வைகோ தன்னோட வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே பெரிய பிரச்சனையை உண்டாக்கிட்டார். அதாவது நீங்க உதயசூரியன்ல நின்று தான் ஈஸியா ஜெயிச்சிருக்கான திமுக காரங்களாம் சொல்ல, அதுக்கு அடுத்து பேச இந்த துரை வைகோ கதறி கதறி அழ ஆரம்பிச்சார். நான் செத்தாலும் வேற ஒரு கட்சி சின்னத்துல போட்டியிட மாட்டேன், சொந்த சின்னமான பம்பரத்துல தான் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனா எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க முடியாதுன்னு தலையில குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. இப்ப இவர் எந்த சின்னத்துல நிப்பாருன்னு இவருக்கும் தெரியல, மக்களுக்கும் தெரியல, கூட்டணி கட்சிக்கும் தெரியல.
பாவம் சார். வேலூர் தொகுதி திமுக வேட்பாளர் திரு கதிரானந்த் அவர்கள் நேற்று பிரச்சாரம் பண்ணும்போது மக்களை பார்த்து, என்ன எல்லாரும் இன்னைக்கு பளபளன்னு இருக்கீங்க, பவுடரு ஃபேர் அண்ட் லவ்லிலாம் பூசிட்டு ஜொலிக்கிறீங்களே, என்ன காரணம், 1000 ரூபாய் வந்துச்சா அப்படின்னு நக்கலா கேட்டாரு. அதாவது நீங்க கொடுக்குற 1000 ரூபாய் வச்சு தான் பெண்கள் ஒரு பவுடர் கூட வாங்குற நிலைமையில இருக்காங்கன்னு ரொம்ப கிண்டலா இழிவா பேசியிருக்காரு. ஏற்கனவே ஒரு தொகுதிக்குள்ள இருக்க அதிருப்தி பத்தாதுன்னு இந்த மாதிரி கிண்டலான பேச்சு வேற. மயிலாடுதுறையில் மண்ணை கவ்வும் காங்கிரஸ். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் போட்டியிடுற எல்லா தொகுதிக்கும் வேட்பாளர் அறிவிச்சிட்டாலும் கடைசி நிமிஷத்துல தான் மயிலாடுதுறைக்கு வேட்பாளர் அறிவிக்கப்பட்டாங்க. அந்த தொகுதிக்கு பல தலைவர்கள் போட்டி போட்ட நேரத்துல தொகுதிக்கு கொஞ்சமே சம்பந்தம் இல்லாம கும்மிடிப்பூண்டியை சேர்ந்த சுதா என்பவருக்கு சீட் கொடுத்திருக்காங்க. இதனால முன்னாள் தலைவர்கள், முன்னாள் எம்பிக்கள் யாருமே தேர்தல் வேலை பார்க்கலையாம். ஓட்டு கேட்க போக கூட ஆள் இல்லாம தவிக்கிறாரா அந்த காங்கிரஸ் வேட்பாளர். விருதுநகர் தொகுதியில பாஜக சார்பா நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுறாங்க. முதல் நாள் ஆர்வமா பிரச்சாரத்தை துவங்கினவங்களுக்கு கூட்டமே சேரலன்னு பார்த்தோன்னே ரொம்பவே ஷாக்கா. சரி, அடுத்த நாளாவது கூட்டம் வரும்னு எதிர்பார்த்தவங்க முதல் நாள் வந்த கூட்டம் கூட வரலன்னு பயங்கர டென்ஷன் ஆகி திரும்பி கிளம்பி சென்னைக்கா போயிட்டாங்களாம். என்னதான் அவங்க போனாலும் தனியால நின்று நான் பிரச்சாரம் பண்ணுவேன்னு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரு நம்ம நாட்டாம சரத்குமார் அவர்கள். வாழ்த்துக்கள் சார்.